அமைதி அமைதி. கணக்கு பிள்ளை, மக்களுக்கெல்லாம் என்ன குறைன்னு கேட்டு சொல்லு.
ஐயா இங்க வாய்யா.
கணக்கு பிள்ளை, இவனுக்கு என்ன குறை?
இவனுக்கு ரெண்டு பொண்டாட்டியாம் ஐயா.
ஆஹா, இவன் அல்லவோ சரியான ஆண்மகன்.
ரெண்டு பொண்டாட்டிய வச்சு சமாளிக்க முடியலையா.
ஒரு பொண்டாட்டிய நீ எடுத்துக்க என்ன நான் எடுத்துக்க முடியுமா?
ஐயா.
அதுக்கு என்ன தேவை?
பணம் தேவையா ஐயா.
கேஷியர், ரெண்டு பொண்டாட்டி என்ன, நாலு பொண்டாட்டியோட வாழ. டேக்.
மகாராஜா, நீங்க நல்லா இருக்கணும் ஐயா.
கிட்ட வராதடா, யானை மிதிச்சிரு. என்னது குழந்தையின் அழுகுரல் சத்தம்? என்ன ஆச்சரியம்! என்னுடைய ஆட்சியில் குப்பை தொட்டியில் குழந்தையா? என் குலத்திற்கே கேவலம். கணக்கு பிள்ளை, கணக்கு பிள்ளை. டே டப்பா தலையா, அது என்னன்னு போய் பாருடா. இரு, நானும் வர்றேன். டே டப்பா, என்னடா குனிஞ்சு குனிஞ்சு பாக்குற? உள்ள உனக்கு செத்துக்கிட்டு போயிடாது, போடா. தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே, யார் குழந்தை நீ, யார் குழந்தை, யார் குழந்தை நீ, யார் குழந்தை? என்ன சத்தம்?
யானை செத்து போச்சுங்கய்யா.
என்னது, யானை செத்து போச்சா? இத தொட்ட உடனே யானையே செத்து போச்சு. சகனமே சரியில்லடா. இவ்வளவு பெரிய யானையே செத்து போச்சு.
ஐயா, நம்ம அரண்மனை இடிஞ்சு விழுந்துருச்சியா?
அரண்மனை இடிஞ்சு போச்சா? மாட மாளிகை கூட கோபுரம் எல்லாம் போச்சு. என் சொத்தெல்லாம் போயிடும் போல் இருக்கு.
அப்படி சொல்லாதீங்க ஐயா.
யாரியா நீ?
நான் கிருஷ்ணவம்சத்து ஜோசியர் ஐயா.
இந்த குழந்தைய பத்தி என்னையா தெரியும் உனக்கு?
அதோட ஜாதகமே தெரியும் ஐயா.
சொல்லியா?
குழந்தை பிறந்த உடனே சொத்தெல்லாம் அழிஞ்சு போயிரும் ஐயா. ஆனா இந்த குழந்தை வளர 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 இப்போ உங்களுக்கு இருக்கிற சொத்தை விட 15 மடங்கு பெருகும் ஐயா. ஆனா இது அருமை தெரியாம இத பெத்தவங்க குப்பை தொட்டியில போட்டு போயிட்டாங்க.
அதுகளுக்கு குப்பை, அதுகளை விடு. இந்த குழந்தை வளர வளர இப்ப இருக்கிற சொத்தை விட எனக்கு 15 மடங்கு சொத்து உயருமா?
ஆமா.
யோ, என் குலதெய்வத்து மேல ஆடையா இத நான் வளர்க்கிறேன்யா. ஏய்
அப்பா,
நீ கிளிண்டன், இவன் உன் தம்பி நெல்சன் மண்டேலா. எந்த நேரத்திலையும் இவனை நீ கைவிட்டுற கூடாது. என்ன கஷ்டம் வந்தாலும் இவன் கூடத்தான் நீ இருக்கணும். புடிய கைய. <laughs> அப்படி வாழ்ந்த குடும்பம்.
அப்போ உங்க சொத்து சுகம்லாம்?
இவனை கையில புடிச்சு கொடுத்தாருல்ல, அன்னைக்கே எல்லாம் போயிடுச்சு.
உங்க அப்பா?
யானை போச்சுல்ல, அதோடவே அவரும் போயிட்டாரு.
சரி, இப்ப என் கதையை கொஞ்சம் கேக்குறீங்களா?
இங்க பாரு, உன் கதையை நான் வீட்டுல தான் கேட்பேன். வா போலாம்.
வானவரையா பாடுறி.
போற்றி பாடிடி பெண்ணே, தூக்கம் போடிடி கண்ணே, தேவர் காலடி மண்ணே, சக்கதசாண்ட
அப்படித்தாண்டா ராஜா.
உங்க கிழக்கு திசைய நோண்ட. ஏண்டா இது என்ன சினிமா தியேட்டரா? இங்க தேவர் மகன் படம் நடக்குது, இவர் சிவாஜி கணேசன், நீ என்ன ஒரு பேர்னா எட்டி மிதிச்சேன்னா? நான் உன்னை அப்ப இருந்து கவனிச்சிட்டு இருக்கிறேன், உன் அட்டகாசம் தாங்க முடியல. ஒரு ஜான் இருந்துட்டு இவ்வளவு நீ பண்ற, என்ன அவ்வளவு அல்பமா நீ நினைச்சிடாத. உரி கட்டி தொங்குதல்ல, அதுல இருக்கிற சட்டி இறக்கி வச்சுட்டு உன்னை உட்கார வச்சு மிதிச்சிருவேன். போடா. என்ன விளையாடுறீங்களா நீங்க?
மாப்பிள,
அண்ணா இங்க பாருங்க, அங்கிள் வந்திருக்காரு.
என்னடா அது புல்டோசர் சவுண்டு? இது மாமா. மாமா என்ன மாமா இப்படி பண்ணிட்டீங்க? நீங்க வர்றதா ஒரு லெட்டர் போட்டிருந்தீங்கன்னா உங்களை கூட்டிட்டு வர்றதுக்கு குப்பை வண்டி அனுப்பியிருப்பேனே, இது குதிரை வண்டி அனுப்பியிருப்பேனே.
என்னது
என்கிட்ட போர்டு வண்டி இருக்கு, வந்துட்டேன்.
மாமா நின்னு பேசிட்டு இருக்கீங்களா, உட்காருங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும் மாப்பிள. நீங்க சொன்ன மாதிரியே என் பேராண்டிய திருத்தி நல்ல வழி படுத்திட்டீங்க. அது மட்டும் இல்ல, நீங்க ஒரு ஆள் தான் என் பேரனை திருத்த முடியும்னு நான் நினைச்சேன். அதை நீங்க நிரூபிச்சீங்க.
நீங்க நினைக்கிற மாதிரி இவர் ஒண்ணு திருத்தல.
என்ன நீ திருத்தினியா?
சும்மா பேசிட்டு இருக்கேன்ல. பூங்குடின்னு ஒரு பொண்ணை சந்திச்சதுல இருந்து உங்க பேரன் எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டாரு.
நிஜமாவா?
Yes boss.
பாசா? அவர் என்ன கொள்ளை கூட்ட தலைவனா? உடம்புல ஒரு கோட்டு கையில ஒரு பெட்டி இருந்தா உங்களுக்கு பொறுக்காதே. எஸ் பாஸ் ஓகே பாஸ். நான்சென்ஸ் ஐடியாவை என்கிட்ட கேட்க, ஐவனா அவருக்கு கொடுக்க, மிச்சத்தை மாப்பிள வர்றாரு அவர்கிட்டயே கேட்டுங்க.
தாத்தா, நீங்க என்ன சொல்லாம கொள்ளாம எப்ப வந்தீங்க தாத்தா?
இப்பதான்ப்பா வந்தேன்.
சென்டிமெண்ட்
உன்னைத்தான் பார்க்கணும்னு ஆசை ஆசையா வந்தேன். அதுக்கெல்லாம் நேரங்காலம் பார்க்க முடியுமாப்பா?
ஆரம்பிச்சுட்டானுங்கடா.
பேராண்டி
நல்லா இருக்கீங்களா தாத்தா?
நான் நல்லா இருக்கிறையா, நீ எப்படியா இருக்கிற?
நான் நல்லா இருக்கேன்.
அது போதையா. மாப்பிள, நான் எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டேன். அந்த பொண்ணு கருப்போ சிவப்போ, ஏழையோ பணக்காரியோ, என் பேரன் திருந்துறதுக்கு அவதான காரணம். அதனால அவதான் என் பேரனுக்கு பொண்டாட்டின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நீ உடனே நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணு.
மாமா, இந்த விஷயத்துல மாப்பிள ஜெட்டுனா நீங்க ராக்கெட், நீ ஜாக்கெட்.
அப்ப நானே
பாரு, இதான் வேணாங்கிறது.
உங்களெல்லாம் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். உங்க குடும்பத்துல சம்பந்தம் வச்சுக்கிறதுல இன்னும் சந்தோஷம். உங்க பேத்தி தான் என் பேரனை திருத்துறான்னு கேள்விப்பட்டதும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
அங்கிள், கூட்டிட்டு வந்தது யாரு? கிளின்டன். திருத்தா முடுவனா?
நானும் சேர்ந்து திருத்தினேன்.
நீ எங்கடா திருத்தின? அவன் பாக்கெட்ல இருந்து திருடுன.
அப்பா சாமிகளா, உங்க விளையாட்டெல்லாம் வெளியில கொண்டு வச்சுக்கோங்கப்பா. நல்ல காரியம் நடக்கும்போது தோண தோணு.
இந்த மாதிரி பெரிய இடத்துல சம்மதம் நடக்க போறத நினைக்கிறப்போ என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா என்ன ஒரு சின்ன வருத்தம்னா, இந்த பேத்திகளை கட்டிக்கிறதுக்கு என் பேரனுக்கு தான் கொடுத்து வைக்கல.
சொல்லு.
கிழவா சும்மா இரு. உன் பேரனுங்களை பத்தி தான் ஊரே நாறுதே. அது இதுன்னு எதையாவது சொல்லி இதை கெடுத்துக்கூடாத.
கட்டு மாத்திக்கிறதுல பூரண சம்மதம்.
ஏய் கிளம், இந்த பூர்ணம் சம்பூர்ணம் ராமாயணம் இது எல்லாம் விட்டுட்டு ஆக வேண்டிய வேலையை பாரு. ஏய் மண்டேலா, தட்டேடு.
இந்தா கொண்டு போ.
ஏய் என்ன அவனை வித்துட்டு வர சொல்றேன்? டேய் தட்டை இங்க குடுறா. அங்கே தட்டை கொடுங்க.
கொடுங்க.
ஐயோ, கையடிக்கு கீழே போட்டு தட்டை உடைச்சிருவேன். ஆத்தா கிட்ட கொடுங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா.
எல்லாம் நல்லபடியா நடக்குது.
பாத்தியாப்பா, நான் சொன்னா நம்ப மாட்டேனே, அங்க பாரு.
என்னங்க கொஞ்சம் நில்லுங்க. ஏன் இப்படி என்ன பாக்குறப்பெல்லாம் பயந்து பயந்து போறீங்க?
பயமா எனக்கா? ச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இருங்க, நமக்கு தான் நிச்சயம் பண்ணிட்டாங்களே, இனி என்கிட்ட பேசுறதுக்கு வெக்கப்பட்டா எப்படிங்க?
ஓ, பேசலாமே, நிறைய பேசலாமே. ஆனா என்ன பேசுறது? நீங்க ரொம்ப அழகா பாடுறீங்க.
நான் உங்களை முதல்ல பார்த்தப்போ நீங்க ராவணன்னு நினைச்சேன். ஆனா என் மேல உங்களுக்கு காதல் வந்த உடனே நீங்க ஸ்ரீராமன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் சொல்ல போனா நீங்க தான் என்னை விட அழகா பாடுறீங்க. நாம ஒருத்தரை ஒருத்தர் காதலிக்கிறதுக்கு காரணமே சங்கீதம் தான். நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வச்ச சங்கீதத்துக்கு தான் நன்றி சொல்லணும்.
நான் ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கலன்னா என்ன பண்ணுவீங்க?
நீங்க விளையாட்டுக்கு சொல்ற வார்த்தைகளை கூட தாங்கிக்கிற சக்தி எனக்கு இல்லைங்க.
சும்மா நான் ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். விளக்கு அணைஞ்சிர போது, முதல்ல அதை பாருங்க.
இன்னைக்கு கார்த்திகை தீபம், எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்போது இவர் மட்டும் ஏன் உம்முன்னு இருக்காரு? இவரை சந்தோஷப்படுத்த என்ன பண்றது?
பூங்குடி, உன்னை ஏன் வெறுக்கிறேங்கிற காரணம் எல்லாத்தையும் இந்த லெட்டர்ல விவரமா எழுதியிருக்கேன். இன்னைக்கு என்னன்னாலும் பரவாயில்ல, நேர்லயே உங்ககிட்ட வந்து கொடுத்துறேன்.
பூங்கொடி, ஒரு நல்ல சினிமா பாட்டு ஒண்ணு பாடுமா.
என்ன பாட்டி? என்ன பாட்டு?
அதான் நெஞ்சு நில்லே நெஞ்சு நில்லே ஊஞ்சலே நாணங்கள் என் கண்ணிலே சிவந்ததே என் மஞ்சமே கல்யாண கல்யாண கனவு அப்படியே தலையில ஊத்தி போடுவேன். கிண்டல் பண்றீங்களா?
நான் எங்க கிண்டல் பண்ணேன்? நீ பாடின உடனே முதல் முதல்ல உன்னை பொண்ணு பார்க்க வந்தனே, அந்த ஞாபகம் வந்துருச்சு.
ஐயோ
என்ன நடந்துச்சு தெரியுமா? என்ன புடிச்ச சந்தோஷத்துல ஜன்னல் வழியா உன் பாட்டி ஆடிக்கிட்டே ஒரு பாட்டு பாடினா.
ஐயோ, என்னங்க அதெல்லாம் போய்.
என்ன பாட்டு?
உன்னை நான் சந்தித்தேன், நீ ஆயிரத்தில் ஒருவன்.
ஐயோ, இந்த தம்பி எப்ப வந்துச்சு? ஏன் தம்பி வெளியிலே நின்னுட்டீங்க? இந்த கிழமை எப்போ இப்படித்தான் ஏதாவது லொல்லு பண்ணிக்கிட்டே இருக்கும்.
என்னப்பா திடீர்னு வந்திருக்கிற, ஏதாவது விசேஷமா?
அறிவு இருக்கா? இது கூடவா புரியல? பூங்குடிய தம்பிக்கு தானே நிச்சயம் பண்ணிருக்கோம். சின்னஞ்சிருக்குங்க, பாத்துட்டு போலான்னு வந்திருக்கோம். இது கூட புரியாம எங்க வந்துக்கலாம்? ஆளை பாரு. தம்பி நீங்க வாங்க, நான் காப்பி போட்டு எடுத்து வரேன். சேர் எடுத்து போடுங்க.
புரியுது தம்பி, இருக்கு வந்துடுறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க.
அதுக்கு போலீங்க, இதுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
பூங்குடி, உங்க ஆளு வந்திருக்காரு, கூச்சப்படாம பேசு.
தம்பி, அதுக்கு தான் போனேன். ஆனா சேர் போடலன்னா கிளவி திட்டு வாடி உட்காரு.
இல்ல பரவாயில்லங்க, பரவாயில்ல.
என்னங்க இருந்த பாலெல்லாம் பூனை குடிச்சிருச்சுங்க.
சரி
நீங்க நம்ம பால்காரமாட்ட போய் கொஞ்சம் பால் வாங்க.
பேச்சிமா, என்ன சொல்ற?
என்ன பால்காரமா பால் கறந்து வச்சிருக்க, போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றேன். சரி பிடிங்க.
ஆமா, இனி நான் போய் பால்காரமாட்டு பால் வாங்கி அதை கொண்டு வந்து காபி வச்சு நாம எல்லாம் குடிச்ச மாதிரி தான். இந்த புடி தம்பி, பக்கத்துல ஒரு காபி கிளப் இருக்கு, அங்க போன கிளவி விட காபி நல்லா வைப்பான், வா போய் குடிக்கலாம். பாலை இவளே குடிச்சிட்டு பூனை குடிச்சு போய் சொல்றாப்பா.
என்ன வந்த புள்ளைய உட்கார கூட விடாம. ஆட.
என்ன தம்பி நீ என்ன வண்டியிலே இருக்க சொல்லிட்டு நீ பாட்டுக்குள்ள வந்துட்ட. பூங்குடி எங்க போயிட போறா? கல்யாணத்துக்கு அப்புறம் நீ தானே பாத்துட்டு இருக்க போற. வா வா, நான் கூட இப்படித்தான் உன் வயசுல பாட்டி முன்னாடியே சுத்திட்டு இருந்தேன்.